அன்பர்களே, நட்சத்திர பலன்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தனிப்பட்ட ஜாதக பலன் முக்கியம். இது பொதுவான பலன்கள். சொல்பவை எல்லாம் அனைவருக்கும் அப்படியே நடக்கும் என்று சொல்வதற்கு இல்லை. அவரவர் ஜாதக வலிமையை பொறுத்து மாறும். இதை மனதிலே பதிய வைத்துக் கொண்டு பாருங்கள். எப்படி இருப்பினும் இந்த பலன்கள் ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு உதவக்கூடும், உதவும். அந்த நம்பிக்கையை நாங்கள் அளிக்கிறோம். பாருங்கள். விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் பதிமூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, பூராடம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இது நாள் வரை வேலை இல்லாமல் இருந்தோருக்கு இன்று வேலை கிடைக்கலாம். வேலை பார்ப்போருக்கு வேலையில் உயர்வு கிடைக்கும். மொத்தத்தில் இந்த நாள் நல்ல நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏதேனும் ஒரு முயற்சி செய்வதாக நீங்கள் முடிவெடுத்திருந்தால் சற்று பொறுத்து செய்வது நல்லது. ஏனென்றால் இந்த நாள் சற்று அலைய வைப்பதாக காட்டுகிறது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நல்ல நாள் என்றால் இன்று ஒரு இன்ப அதிர்ச்சியை நீங்கள் அடைவீர்கள். கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒரு பெருத்த நன்மை திடீரென்று உங்களுக்கு வந்துவிடும். இன்ப அதிர்ச்சி இன்று உண்டு. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்தீர்கள். காலை முதல் மாலை வரை ஆயிற்று, இன்னும் வந்தபாடு இல்லை. காத்திருக்கும் ஒரு வேலை இன்று சற்று அதிகமாக இருக்கிறது உங்களுக்கு. கடைசியில் கிடைக்கும்.
மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்ப்புகளை வெற்றிகரமாக முறியடிக்க இன்று நீங்கள் சற்று கஷ்டப்பட வேண்டிய நாளாக காட்டுகிறது. எதிர்ப்புகளுக்கு இன்று பஞ்சம் இல்லை, கவனம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். விரோதியை விரோதத்தை நீங்கள் வெல்லும் நாள். ஒரு சிலர் இது நாள் வரை எதிரியாக இருந்த ஒருவரை இன்று முதல் நண்பனாக மாற்றிக்கொள்வார். இது நடக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு நண்பன், நான் இன்று நடத்துகிறேன் என்று வாக்குறுதி கொடுத்த நண்பன் இன்றைய தினம் அவனால் சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியாது. வேறொரு வழியை பார்த்து வைத்துக் கொள்ளுங்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களால் உறவுகளுக்கும் உறவுகளால் உங்களுக்கும் நன்மை நடக்கும் நாள் இந்த நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்களே ஒரு தீமையை விலை கொடுத்து வாங்குவதாக காட்டுகிறது. தேவையில்லா ஒரு வேலையை இன்று நீங்கள் செய்ய இருப்பதாக காட்டுவதால் எந்த வேலையையும் நிதானித்து ஏற்பதா வேண்டாமா என்று ஆராய்ந்து பின் செயல் புரிக. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எதிர்ப்புகளை முறியடிப்பதோடு வந்துவிட்ட கஷ்டங்களையும் போக்குவீர்கள். இந்த நாள் நீங்கள் வெற்றி பெறும் நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மை, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு நன்மை வீண் கால தாமதம் ஆகின்றது. பொறுத்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. பொறுத்துத்தான் ஆக வேண்டும்.
உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் புகழ் ஓங்கும் நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். எங்கு சென்றாலும் இன்று உங்களை இன்முகத்தோடு வரவேற்பார்கள். இது இன்று உங்களுக்கு நடக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய சுய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கே சற்று கூடுதல் கஷ்டம் இன்று ஏற்படும். கவனம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் முயற்சி மற்றும் செயல்கள் வெற்றியை கொடுக்கும் நாள். நல்ல நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் செய்ய இருப்பது ஒரு வீண் முயற்சி என்று காட்டுகிறது. எதை செய்வதற்கு முன்பும் யோசித்து செய்வதா வேண்டாமா, செய்யலாமா கூடாதா என்று பாருங்கள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தன்மையாக இனிமையாக பேசி எடுத்த காரியத்தை நல்லபடியாக சாதிக்கும் நல்ல நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் பேச்சு வெண்ணெய் திரண்டு வரும்போது தாலி உடைந்தார் போல் கடைசி நேரத்தில் பேசக்கூடாத ஒரு பேச்சை நீங்கள் பேசி வெற்றி கைவிட்டு போவதாக காட்டுகிறது. எனவே இதில் கவனம் தேவை. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நிலை உயரும் நாள். உயர்த்தி கொள்வீர்கள். உயர்த்தி கொள்ள நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதுவும் தெளிவாக தெரியவில்லை, புரியவில்லை. இந்த நிலையில் எதை எப்படி செய்வது, இந்த தவிப்பு இன்று உங்களுக்கு ஏற்படும்.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் விரயம் மற்றும் விரும்பாத செய்தியை கேள்விப்படுதல், இந்த இரண்டும் இன்று நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவு இருக்கிறது. அத்துடன் நீங்கள் விரும்புகின்ற ஒரு நற்செய்தி வந்து சேரும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். கொஞ்சம் பணம் இது போதும், இது வந்தாலே போதும் என்று எதிர்பார்த்து பணிபுரிந்த உங்களுக்கு ஒரு கை நிறைய காசு கிடைத்தால் போதும் என்று வேலை செய்தீர்கள். ஆனால் இரண்டு கை நிறைய காசு கிடைத்தால் அந்த சம்பவம் இன்று உங்களுக்கு நடக்க இருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அள்ளி கொடுப்பார், வாங்கி கொள்ளலாம், அந்த அளவுக்கு நாம் வேலை செய்திருக்கிறோம் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்க தருபவர் அள்ளி கொடுக்கவில்லை, கிள்ளி கொடுக்கின்றார் என்று கவனம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.